எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மாலை நேர நீர் மருத்துவ வகுப்பு தொடர்ந்து இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வகுப்பில் கவனித்து வருகின்றவர்களுக்கு தான் இது புரியுமே தவிர புதுசாக வர்றவங்களுக்கு இது எதுவும் புரியாது. அதனால தொடர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தான் இது புரியும். இது இது மாணவர்களுக்கான வகுப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க வேறு நேரடியாக ஒரு அறிமுக வகுப்பு நடத்தி விட்டு நீங்கள் வர வேண்டும். இன்றைய தேதி பத்தொன்பது பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நேரம் நாலு மணி வகுப்பு. வழக்கம் போல் வகுப்பு நடந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் புதுசாக வர்றவங்க இதை கவனிக்கணும். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிக்கணும். தொடர்ந்து காணொலிகளை கவனிச்சா தான் இந்த தொடர்ச்சி புரியும். அதனால இங்கே தொடர்ச்சி தான் பேசுகிறோம். அதனால நிறைய பேர்த்துக்கு இது புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக நாம் இந்த தொடர்ச்சியை பற்றி பேசுகின்ற பொழுது திருக்குறளில் பல தகவலை பற்றி பேசிட்டு வரோம், சில சிந்தனைகள். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம கற்க வேண்டியவற்றை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது ஒரு அற்புதமான ஒரு குறள். கற்க அப்படின்னா கற்க வேண்டியவற்றை அப்படின்னு இருக்கும். நாம் எதை கற்கிறோம்னு யோசிக்கணும். கற்க கற்க வேண்டியவற்றை கற்க வேண்டும். ஆனால் நாம் இன்னைக்கு என்ன பண்றோம்னா எதோ கற்று வைத்துக் கொள்றோம். அதையும் அரைகுறையா மதிப்பெண்ணுக்காக தான் கற்றுக்கிறோம். நானும் மதிப்பெண் வாங்கினவன், எஸ்எல்சி படித்தேன், பியூசி படித்தேன், எதை மதிப்பெண் வாங்கினோம். ஆனால் அதில் எதை எந்த பயனும் இல்லை. இதை தான் வெள்ளைக்காரனுடைய சதி. இன்றைக்கி வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டம் படிச்சுட்டு தான் நம்ம வெள்ளைக்காரனோட பாடத்திட்டம், வெள்ளைக்காரனுடைய தேர்தல் முறை, வெள்ளைக்காரனுடைய கட்சி அரசியல், வெள்ளைக்காரனுடைய பிரிவினை, இதில் மூழ்கி போயிருக்கனால தான் எந்த தப்பு நடந்தாலும் நாம் கேட்க முடியறது இல்லை. எல்லாமே தப்பாகவே போயிட்டுருக்கு. மொத்தம் இந்தியாவில் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் தவறாக போய் கொண்டிருக்கு. அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். அத்தனை பேரும் குற்றவாளி இருக்காங்க. அதாவது நீதிபதிகளிலிருந்து கீழே வரைக்கும் எல்லாம் குற்றவாளிகள். பெருத்து போச்சு. உலகத்திலே அதிக குற்றவாளிகள் உள்ள நாடு இந்தியாங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால தான் எல்லாத்துக்கும் தேர்தல் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா நல்லவர்களே போட்டு விட முடியாத அளவுக்கு போயிடுது. இப்படித்தான் அது போயிட்டு இருக்கு. ஆக நாம் அதெல்லாம் இருக்கட்டும், நாம் தப்பித்தாக வேண்டும். இப்படித்தான் போகும். ஏன்னா அழிவு இப்படித்தான் தொடங்கும். அழிவு பயங்கரமாக தொடங்கும். அழிவிலிருந்து தற்காத்துக் கொள்ளணும்னா நம்ம புதியன கண்டுபிடிக்க வேண்டும். நம்ம முதல்ல நம்ம தற்காத்துக் கொள்ளணும். அப்போ அந்த கற்க வேண்டியவற்றை நாம் கற்க வேண்டும். அதோடு நம்ம நிறைவு செய்கிறோம். கற்க வேண்டியவற்றை கற்க வேண்டும். அது கசடர கற்க வேண்டும். கற்றபடி அதன் பின் நடக்க வேண்டும். அதன்படி நடந்தால்தான் அது புரிந்து கொள்ள முடியும். அப்போ எதை கற்க வேண்டும்? முதல்ல ஆரோக்கியத்தை கற்கணும்.
இயற்கை கற்கணும், அறிவியலை கற்கணும், நமக்கான சக்தி பற்றாக்குறையை போக்குவது எப்படின்னு கண்டுபிடிக்கணும், அறிவை வைத்துக்கொண்டு முன்னேறணும், எதிர்காலத்துக்கு திட்டமிடணும், தற்காலிகத்தில் என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை எதிர்காலத்தில் வராமல் இருக்கும், இப்படியெல்லாம் பல்வேறு வகையில் சிந்திக்கணும். அதான் கற்க. உலகத்தில் இந்த மாதிரி எங்கேயே நாம் சொன்னது இந்த மாதிரி ஒரு அறிவுரை எங்கேயுமே இருக்காது. ஆக கற்க கசடற நாம் கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். தவறான கல்வி பல இடையூறுகளை கொடுக்கும். தவறான கல்வி பல இடையூறுகளை கொடுக்கும். இப்போ நம்ம பணத்துக்காக தான் படிக்கிறோம், அறிவுக்காக படிக்கிறது இல்லை. அதனாலதான் பிரச்சனையே வருது. கற்பவை நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு உபயோகப்படுமா? நம்ம கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நீண்ட காலத்துக்கு பயன்படுமா? இப்போ நம்ம அதுக்காக பயன்படிக்கிற அப்போ அப்போ படிக்கிறோன்னு கேட்டீங்கன்னா, இல்லை இல்லை ஏதோ ஒரு வேலைக்காக போகிறோம், ஏதோ சம்பளம் கிடைச்சா போதும், இப்படி படிக்கிறனால தான் எல்லாம் குட்டிச்சுவராக போகுது. ஆக உபயோகப்படுமா? நீண்ட காலத்துக்கு பயன்படுமா? நான் படிக்க வேண்டிய படிப்பு நீண்ட காலத்துக்கு பயன்படுமா? அவை நிலைத்து நிற்குமா என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். இந்த கேள்வி நம்ம கேட்கறதே இல்லை. ஏன்னா கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறது தான் வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டம் வந்து இப்போ நம்ம படிக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே வெள்ளைக்காரனுடைய பாடம், எந்த கேள்வியும் கிடையாது. படிக்க வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது, பாஸ் ஆகி உட்காந்துட்டோம்னா அவன் அதிகாரி, அவ்வளவுதான். கட்சியில சேர்ந்தவன் நாளை காலையில் எம்எல்ஏ, அவ்வளவுதான். இந்த லட்சணத்தில் இருந்துச்சுன்னா சமூகத்தோட எந்த தொடர்பும் இல்லாமல் இப்படி இருந்தது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. தேர்வு எழுதுனா பாஸ் ஆகிட்டா அவன் பெரிய அறிவாளி, இது ஐபிஎஸ், இது ஐஏஎஸ். எந்த தொடர்பும் மக்களோடு இருக்காது. எந்த தொடர்பும் புத்தகத்தில் இருக்கிறது பா புத்தகத்தில் இருக்கிறது பாஸ் பண்ணிட்டா அவன் ஐஏஎஸ் ஆயிடுறான், புத்தகத்தில் இருக்கிறது பாஸ் பண்ணிட்டா அவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ். மற்ற எந்த வகையான சின்ன ஒரு மாற்றம் கூட அவங்களுக்கு தெரியாது. சின்ன ஒரு இது கூட சமூகத்தோட தொடர்பு இருக்காது. அதை அவங்க அப்ளை பண்ணி கூட பார்த்து பார்த்துக்க மாட்டாங்க, அதாவது பயன்படுத்தி பார்க்க மாட்டாங்க. நீச்சல் அடிக்க கற்றுக்கொள்ற மாதிரி தான். நீச்சலே அடிக்க தெரியாது, அந்த நீச்சலுக்கான தத்துவத்தை சொல்லிக் கொடுத்தோம்னா தேர்வு எழுதிடுவான். அப்புறம் அவர் நீச்சல் தங்கப்பதக்கோட வாங்கிடுவான். ஆனால் அந்த பயன்படுத்த தெரியாதுதான். அதுதான் அந்த சதி. அதனால நான் மருத்துவத்துல மாட்டிக்கிட்டோம். அதனால நம்ம நம்ம யாரும் தமிழர்கள் நிறைய கண்டுபிடிச்சிருக்க தமிழர்கள் நிறைய கண்டுபிடிச்சாங்க, கட்டடக்கலை ஏகப்பட்ட கலைகளை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு எரிபொருள் பற்றாக்குறை தீர்ப்பதற்கான கலையை கண்டுபிடிக்காம போனதுக்கு காரணம் இந்த மதிப்பெண் கல்வி முறை. புதுசாக கண்டுபிடிக்கணும், நமக்கு எரிபொருள் பற்றாக்குறை இருக்குது, ஆரோக்கிய பற்றாக்குறை இருக்குது, இது எப்படி நம்ம தீர்க்கணும் அப்படின்னு அவங்க சிந்திக்கவே இல்லை. ஆரம்பத்துல சிந்திச்சாங்க, இப்ப இல்லையே. சரி, கற்பவை ம் கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படித்த பிறகு நம்ம படித்த பிறகு அது வாழ்க்கையில் பயன்படுத்துறோமான்னு பார்க்கணும். அப்ப நம்ம
கரகரன்னு சத்தம் கேக்குதுங்களா?
அப்படியா? ஆ.
கேக்குதுங்களா? இது ஸ்பீக்கரும் ஆன் ஆயிக்குதுங்க. இப்ப வேணும் இப்படி மா செட்டிங் மாறிடுச்சு என்னமோ ஸ்பீக்கர் ஆன் ஆயிக்குதுங்க. அதான் ஏதாச்சும் கரகரன்னு கேட்டுச்சுங்களா? இல்லீங்களா?
இல்லை, நீங்கள் பேசுறது எனக்கு தெளிவாக இருக்கு.
சரிங்க.
ஆ, நீங்கள் பேசுறது ரொம்ப தெளிவாக கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. எதுக்காலும் கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருக்கு.
அது ஸ்பீக்கர் ஆன் ஆயிடுச்சுங்க.
சரி.
அது ஆஃப் ஆக ஆஃப் ஆக மாட்டேங்குது.
அப்படியா?
அத ஆஃப் பண்ணா அ வீடியோவும் ஆஃப் ஆகுதுங்க. இப்படி ஆஃப் ஆஃப் ஆயிருதுங்க.
ஓ! ம். அப்போ உங்கள் குரலும் தெளிவாக இருக்க மாட்டேங்குது, படமும் ரெண்டுமே தெளிவாக இருக்க மாட்டேங்குதா?
சரி.
இல்லை, அது ஏதாவது செட்டில் ம் ஏதாவது கைபேசியில் கோளாறு
ஆமாங்க.
என்றதே வந்து பார்த்தீங்கன்னா, என்றதை வந்து நான் தனியாக வச்சிருக்கேன். இது தனி, இது வந்து ஃபோன் தனி. இதில் பதிவு பண்ண முடியாது.
சரிங்க.
இது வந்து பதிவு பண்ண முடியாது. இப்போ நான் வச்சிருக்க பெருசு, நான் டேப்லெட்டு, அது பெருசு, எல்லாமே பதிவாகிக்குது, ரொம்ப தெளிவாக இருக்கும். இது ரெண்டாவது வந்து நான் வந்து நேரடியாக இணைப்பு இங்கே இருக்குது. நேரடியாக பக்கத்தில் ப அஞ்சடி பக்கத்தாலேயே ஃபைபர் கேபிள் ஏர்நெட் அது உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது.
சரிங்க.
இதில் வந்து எனக்கு வந்து லிங்க்கு இதில் எனக்கு இதே கிடையாது.
சரி.
ஒரு நாளைக்கு ஐம்பது ஜிபி கூட பயன்படுத்தலாம். ரொம்ப தெளிவாக இருக்கும். மாதத்துக்கே வருதுங்க, ஆயிரம் ரூபா பக்கமாக வருது. இன்னும் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க.
சரிங்க.
வந்து ரொம்ப நல்லது. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. யார் வேணாலும் போட்டுக்கலாம். அது மாநில அரசே செய்யுது. ஏற்கனவே மாநில அரசு வந்து டிவி கொடுக்குற மாதிரி செய்ய போகிறேன்னு சொல்கிறாங்க. செஞ்சுட்டா இந்த மாதிரி கலைகள் பரப்புறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் இதுக்கே இதுக்கே ஆயிரம் ரூபாய் செலவாகுது.
அதுதானுங்க.
ஆனால் இதுலன்னா இவ்வளோ தெளிவாக பேச முடியாது. இந்த ஃபோன் நம்பி. ஆனால் அவசரத்துக்கு போனால் நான் பயன்படுத்திக்கிறேன் இதையே. இது இதுக்கு மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா கட்டுறேன்.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
வெளியே போகிறப்ப, ஆமாம், நான் வெளியே வெளியே போகிறப்போ சித்த நேரம் பேசணும் இல்லையா?
உண்மதான்.
அப்போ அதுக்கு தேவைப்படுது இல்லையா? சின்ன வெளியே சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறதுக்கு.
வந்து பத்தாயிரம் அல்லது இருபதாயிரத்துக்கு வெற்றி வாகை தொகுதியோ அதுல கொண்டு சேர்ந்து
சரி, வணக்கம்.
பீகார்ல நூத்தி இருபத்தெட்டு தொகுதியில
புதுக்கோட்டை கண்ணனா?
ம்.
நீங்க நீக்கின
ஆ, கண்ணன் தான் பேசுறேன். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வேற ஆ எங்க
விட டிஃபரன்ஸ்
டிபெண்ட் வருது அதிகமா வந்திருக்கான்.
நிகழ்ச்சியில் இருப்பீங்களா? ஏதாச்சும் ஏதோ பதிவாயிருதுங்க, அங்க கொஞ்சம் நிறுத்திக்கங்க. ஏதோ கூட்டம் நடக்க மாதிரி தெரியுது.
வந்திருக்கு. டிஃபரன்ஸ் கம்மி. நீக்கின ஓட்டு டெலிட்டட் ஓட்டு
ஆமா, இங்கதான் நிக்கிறோம்.
அதை அப்படியே நிறுத்துங்க.
இருக்குல்ல, அதை விட வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் இடையில உள்ள வாக்கு வித்தியாசம் கம்மி.
எங்க இங்க அப்படிங்க பதிவை ரெக்கார்ட் ஆகுது இங்க. உங்க பதிவை அப்படியே நிறுத்துங்க. உங்க மைக் ஆஃப் பண்ணிக்கங்க.
அது இல்லாம ஓட்டு அதிகமாயிருக்கு. ஓட்டு எப்படின்னா ஓட்டு வந்து போறாம.
அது என்னங்க ஓட்டு பர்சன்டேஜ் நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் ஓ- ஓட்டை நீக்கிட்டு ஓட்டு போடுறதுன்னா இப்ப பர்சன்டேஜ் கூட தானே செய்யுது.
போச்சுடா இது. ஐயா கொஞ்சம் உங்க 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 சவுண்டை நிறுத்துங்க.
ஏதோ கொஞ்சம்.
புதுக்கோட்டை கண்ணன். ம். காங்கயம். ஆ, சண்முக தேவி கேக்குதுங்களா?
ஆ, இல்லை இல்லை, அவங்க எங்கேயோ பதிவாகுது. அஹ் வகுப்பு நடக்கிறப்ப இது அது ஏதோ. சரி, நாம் இதுக்கு போயிடலாங்களா? கூகுள் மீட்டுக்கு போயிடலாமா? ம். நாலு அஞ்சு ஆகி போச்சு.
இப்ப கேக்குதா?
ஆ, உங்களது ஏதோ கூட்டம் நடந்துட்டு இருக்குது, ஏதோ சிக்கலாகி போச்சு. இங்க வகுப்பு நடந்துட்டு இருக்குது.
இங்க நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்கு இங்க பேசிக்கிட்டு இருக்கான். ஆ.
அதனால இங்க இங்க எனக்கு ரெக்கார்ட் ஆகுது, இங்க பதிவாகுது. ஆ.
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் இதே கட் பண்ணிக்கிறேன். நீங்க பேசுங்க. நீங்க பேசுறத நான் கேட்டுக்கிறேன்.
சும்மா சும்மா இன்னைக்கு க- ஆமா, அவ்வளவு இது வகுப்பு நடந்துட்டு இருக்கு. பாடத்தினுடைய பிரிவு நடக்குது, பாடப்பிரிவு.
ஆ.
இந்த பா மருத்துவ வகுப்பு போய் இப்ப பாடத்தினுடைய தத்துவத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். ம். சரி, அப்ப நம்ம படிச்சபடி நடக்கிறோமா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. கற்பவை, நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு உபயோகப்படுமா, அவை நிலைக்குமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படித்த பிறகு அக்கல்வியை பயன்படுத்த முடியுமா, உபயோகப்படு உபயோகப்படுத்துகிறோமா என்பது மிகப்பெரிய கேள்வி. இப்ப நம்ம படிச்சதெல்லாம் நம்ம பயன்படுறது இல்லை. ஆனா இதை படிச்சோம்னா பயன்படுத்தலாம். இது உலகத்திலேயே வந்து ஆரோக்கியத்தை முதல் கல்வியே. அது மலிவா இருக்கணும் யாருக்குமே தெரியலையே. இப்ப ஆரோக்கியம் தான் உலகத்துல முதல் கல்வின்னு ஒருத்தருக்குமே தெரியலையே. ஏன்னா யாரும் ஆராய்ச்சி பண்ணல. ஆரோக்கியங்கிறது எங்கேயோ கடையில் விற்கிதுன்னு நினைச்சிட்டாங்க. ஒரு மாத்திரை போட்டா சரியா போயிடும் என்னது, அப்படிதான் நினைக்கிறாங்க. அப்படிதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் நம்ம வாழ்றது ஆரோக்கியம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது என்ன மாதிரி பண்ணுதுன்னு பாருங்க. நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்களை நம்மளை காப்பாற்ற நிறைய பேர், நூத்துக்கு நூத்துக்கு இரநூறு பேரு நாம் சாப்பிட்ற ப உணவு உணவு பழக்கம் சரின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இரநூறு, நூத்துக்கு இரநூறு பேர், நம்பவே முடியல. அது நம்மளை காப்பாத்த நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரிப்பேர் வரும்போது தான் தெரியுது நாம பண்ணது தப்புனே தெரியல. அப்பவும் கூட நினைக்கிறதில்ல. அப்ப யாரோ யாரோ ஒருத்தர் போறோம், போய் அவங்க கொடுக்குற பொருளை வாங்கி சாப்பிடுக்கிறோம். அவனும் நல்லது பண்றது இல்ல. எவ்வளவு ஒரு அறியாமல் இருக்கிறோம் பாருங்க நாம. இது எனக்கு இது ரொம்ப நாளா க- புரிஞ்சுது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ தப்பு நடக்குது. ஏன்னா எங்க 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 குடும்பமே வந்து கடுமையான நோயில பாதிக்கப்பட்டு இறந்து போனோம். எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம். அப்பெல்லாம் ஒண்ணுமே புரியல. என்னடா உணவுங்கிறான், மருந்துங்கிறான், மாத்திரைங்கிறான், நோய் வந்து தீர்க்க முடியாதுங்கிறான், சாக வரைக்கும் அழு அழுந்தி சாகுறாங்களே, விடுதலையே. அப்ப இப்ப விடுதலைங்கிறது ஏதோ ஒண்ணு இருக்கு. ஆனா நம்மளை போட்டு கொன்னு அப்படியே துடி துடிச்சு சாகுறப்போ நமக்கு புரியவே மாட்டேங்குது. ஓ, இப்போ உணவு பழக்கம் சரியா, நம்ம சாப்பிட்றது சரியா, நம்ம இடைவெளி எதுவுமே தெரியாம நாம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு பன்றி குட்டி மாதிரியே வாழ்ந்திருக்கோம். ரொம்ப மோசமான வாழ்க்கை. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நடக்குது. நல்ல வேளை நான் இன்னும் கொஞ்சம் தப்பிச்சிருக்கிறேன். ம். சரி, பார்ப்போம். ஆ, முடிச்சுக்கலாங்க. சுருங்க கூறினால், ம் உம், உம், அதாவது நம்ம படிச்ச படிப்பு பயன்படுத்துறோமா, முன்னேற்றத்துக்கு பயன்படுமா, அப்படிதான் நம்ம பார்க்குறோம். சரி.
ஆஹ் நான் படித்த படி அஹ் ரொம்ப வகுப்பு ரொம்ப தொந்தரவா இருக்கு. அஹ் அஹ் கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படித்த பிறகு அக்கல்வியை வாழ்க்கையில் அஹ், வாழ்வில் உபயோகப்படுத்துகிறோமா என்பது மிகப்பெரிய கேள்வி. நாம் படிக்க நம்ம படித்ததை மனித வாழ்வில் முன்னேற்றத்துக்கு உபயோகப்படுத்துகிறோமா? நம்மில் வெகு சிலரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுருங்கச் கூறினால்.
அது அந்த ம். இதாகுதுங்க ஐயா. இப்ப தொ இப்ப கேட்காதல்லங்க. இப்ப தெளிவா இருக்குங்களா?
ஆ ஆ இப்ப குரல் தெளிவா இருக்கே.
சரிங்க. அது
ஆமா, இன்னைக்கு வகுப்பு.
வீடியோ வீடியோக்கு குடுத்தோம்னா கரகரன்னு கேக்குதுங்க. ஸ்பீக்கர் ஆன் ஆயிக்குதுங்க. அது
சரி, உங்க கைபேசி ஏதோ கோளாறா தெரியுது. உங்க படம் கூட தெளிவா இல்லை. உங்க படம் கூட அப்படியே கலங்கலா வருது.
அது தண்ணியில தண்ணி பட்டுருச்சுங்க. அதனால இது என்னாச்சும் ஆயிருக்குங்க. தண்ணிக்குள்ளங்க கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சுங்க. அதுல ஏதாச்சும் ஆயிருக்குமா இருக்கும்.
அதான் உங்க உங்க படமே தெளிவா இல்லை. இப்ப என்ற படம் உங்களுக்கு தெளிவா இருக்கா? அரையும் குறையுமா இருக்கா?
தெளிவா இருக்குங்க. தெளிவா இருக்கு.
ஆ, உங்களுக்கு தெளிவா இல்லை. சரி, முடிச்சுக்கலாம். மறுபடியும் மறுபடியும் பேசுவோம். ஆ, சுருங்க கூறினால் ஆம், சுருங்க கூறினால் ஆ, தவறான கல்வியும் மனித வாழ்க்கையை முன்னேற்றாத கல்வியும் தவிர்க்கப்பட வேண்டும். தவறான கல்வியும் மனித வாழ்க்கையை முன்னேற்றாத பழக்க வழக்கங்கள், முன்னேற்றாத கல்வியும் தவிர்க்கப்பட வேண்டும். இதுக்கு அடிப்படையில் ரெண்டு தான் இருக்கு. மனிதனை முன்னேற்றுவதும் இல்லை, ஆரோக்கியத்தை தர்றதும் இல்லை, விஞ்ஞானத்தை தர்றதும் இல்லை. விஞ்ஞானத்தை தர்றதும் இல்லை, ஆரோக்கியத்தை தர்றது இல்லை. என்னமோ போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப கொடூரமா இருக்கு. இதனாலதான் நாம என்னுடைய குடும்பத்தை மாத்த நான் முயற்சி பண்றேன். இது திருவள்ளுவருடைய கருத்து. கல்வி மனித இனத்தை முன்னேற்றுகிற முறையில் தகுதியுள்ள எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும். தகுதியுள்ள எல்லோருன்னா யாரு? இப்ப தகுதி இருக்க வேண்டும்.
சரிங்க.
தகுதி சிந்திச்சாதான் தகுதி வரும், இல்லாட்டி தகுதி வராது. இப்ப தகுதின்னு சொல்லிட்டு வேற ஏதோ நினைச்சிட்டு இருக்கிறான். சாதி மதம் இதெல்லாம் தகுதிங்கிற அதெல்லாம் கிடையாது. இயற்கையாகவே மனிதனுக்கு அந்த இயற்கையோட தகுதி இருக்கணும். கொண்டு வந்துடலாம் முயற்சியா. தெய்வத்தால் ஆகாத நேரம் முயற்சியில தான் கொண்டு வரணும். அப்ப முயற்சியில கொண்டு வந்ததை கற்றுக்கொள்ள முடியும். முதல்ல ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ளணும்.
சரி.
அது பதினஞ்சு வயசுக்கு மேல ஒவ்வொருவரும் ஆரோக்கியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இதை முன்னேற்ற முடியும். நாம இதை பத்தி அடுத்த வகுப்புல பேசுவோம். சரிங்களா? நன்றி. சரியா?